Hero Vida V one electrical bike disc brake pad change. இதில் நான் டிஸ்க் பிரேக்கை முதல் முறை கழட்டுறேன். எனக்கே தெரியாது, இதுதான் ஃபஸ்ட் டைம். இல்லை நிறையா மிஸ்டேக் பண்ணியிருக்கலாம், மிஸ்டேக்காக இருக்கலாம். ஏ ஏதோ நான் வீட்டிலேயே டிஸ்க் பேடை மாற்றலான்னு ட்ரை பண்ணுறேன். அதனால் நீங்கள் யாரும் ரிஸ்க் எடுக்க வேணாம். நான் தனிப்பட்ட முறையாக ரிஸ்க் எடுத்து கற்றுக்கலான்னு டிஸ்க் பேடை மாற்ற முயற்சி பண்ணுறேன். நான் ஈவி பைக்கில் ஷோரூமில் போய் டிஸ்க் பேடை மாற்ற ரொம்ப நான் டைம் ஆகும். அதனால் உடனே பண்ணி வர கொடுக்க மாட்டாங்க. அதனால் நானே வீட்டில் ஒரு டூப்ளிகேட் டிஸ்க் பேடை வாங்கி சேஞ்சு பண்ணி போட்டு பார்க்கலான்னு ஒரு ஐடியாவில் பண்ணுறேன். சின்ன சின்ன மிஸ்டேக் இருக்கும், என்னாலே கைட்ட முடியாமல் ரொம்ப ரிஸ்க் எடுத்து தான் கைட்டி பண்ணியிருக்கேன். என்னால் அவ்வளோ சீக்கிரமாக கைட்ட முடியல, ஏன்னா எனக்கு அனுபவம் இல்லை. நான் ஃபஸ்ட்டு முறை கைட்டினால போல்டை கைட்டி அந்த டிஸ்கிலிருந்து அது வெளியே வரல. அதனால் ஒரு அரை மணி நேரமாக இது கூட நான் ரொம்ப கஷ்டப்பட்டு அது இதை பண்ணி வெளியே எடுத்திருக்கேன். அன்சேஃபாக தான் இருக்கும். பொறுமையாக நிதானமாக பார்த்து மெதுவாக தட்டி தட்டி வெளியே எடுத்தேன். அது இல்லாமல் நான் யூடியூப்பில் நிறைய வீடியோஸ் தேடி பார்த்தேன். Vida V one Pro disc pad கைட்ட வீடியோஸே இல்லை. நான் எப்படி கைட்டணும்னு நான் தேடி தேடி பார்த்தேன். யூடியூப்பில் எனக்கு அந்த வீடியோஸ் கிடைக்கவே இல்லை. அதனால் நானே ஓன் ரிஸ்க்காக கைட்டி இந்த வீடியோ எடுத்து போடணும் அப்படின்றத நானே ஓன் ரிஸ்கில் இந்த வீடியோ எடுத்து கைட்டி போடுறேன். அதனால் நிறைய தப்புகள் இருக்கலாம். அதனால் நீங்கள் யாரும் ட்ரை பண்ணாதீங்க.
ஒன்றும் வரல. இல்லை.
எப்படியோ ட்ரை பண்ணி ஒரு வழியாக தட்டி இது டிஸ்கை வெளியே எடுத்துட்டேன். இது ஃபுல்லாக என்னால் எக்ஸ்பிளைன் பண்ண முடியாதனால வீடியோவாக பாருங்கள்.
இது சாமியுமா? புரியல. ஏய் வாடா வாடா, உன்னை தான் தேடிக்கிறேன். ஏய் வாடா வாடா, திப்பு திப்பு.
டிஸ்கை புதுசாக வாங்கிட்டு வந்து இதை மாற்றி வண்டியில் போட்டுட்டேன்.
அப்படின்னா
போடுற வீடியோ என்னால் எடுக்க முடியல, ஏன்னா கைட்டுக்குள்ளேயும் ரொம்ப கஷ்டப்பட்டு எடுத்தேன், போகிறதுக்கும் கஷ்டப்பட்டு தான் போட்டேன்.
என்னாச்சு?
அதனால் என்னால் வீடியோ எடுக்க முடியல. ஆனாலும் புதுசாக போட்டு வண்டி ஃபிட் பண்ணி போட்டேன்.
ரிப்பேரா?
பிரேக் ஓகே. ஆனால் நான் ஏர் ஃபால்ட்டு கொஞ்சம் வந்துச்சு டிஸ்கில், ஆயில் ஏர் ஃபால்ட்.
ரிப்பேர் ரிப்பேர் இல்லைங்க, போயிடுச்சு. பிரேக் ஷூ போயிட்டா?
அது மட்டும் நான் சரி பண்ணலை.
இதே போயிட்டு போயிட்டு இதே போயிட்டு
மற்ற பிரேக்கு போட்டோம், நல்லா பிடிக்குது, நல்லா தான் போட்டோம்.
இந்த சைஸ் தான் போடணும். இதே சைஸ் இது எங்க ஆர்மியில் தான் போய் தூக்கின்னு வரணும் பஸ்ஸை. தெரியாது. இந்த பைக்கில் தானே போகணும். தெரியுது, கேமரா தெரியுது. ஆ தெரியுது, ரெண்டும் தெரியுதா? ரெண்டுமே தெரியுது. அதான் பிரேக் அடிச்சா சவுண்டு கேட்கா? நியூ ஓல்டு நியூ இரநூத்தி ஐம்பது இரநூறு.